வீட்டுக்காவல் கூடுதல் ஆணை தொடர்பில் நஜிப் செய்திருந்த சீராய்வு மனு கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் தள்ளுபடி. கந்திங் கோர விபத்தில் சிக்கிய சுற்றுலா பேருந்து ஓட்டுநர் மீது இரண்டு குற்றச்சாட்டு. ஆன்லைனில் விற்கப்படும் அரிசி அங்கீகரிக்கப்படாத மூலத்திலிருந்து பெறப்பட்டிருக்கலாம். விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு எச்சரிக்கை. பஹாவில் சொந்த தாயை கொன்றதாக சந்தேகிக்கப்படும் ஆடவன் மனநல பரிசோதனையை மேற்கொள்ள நீதிமன்றம் உத்தரவு. பேராக்கில் ஆறு வியட்நாமிய பெண்களை கடத்திய குற்றச்சாட்டு. குடிநுழைவுத்துறை அதிகாரியுடன் இதர மூன்று ஆடவர்கள் குற்றத்தை மறுத்தனர். வீட்டுக் காவலில் இருக்க தம்மை அனுமதிக்கும் நாட்டின் பதினாறாவது பேரரசரின் கூடுதல் ஆணை தொடர்பில் டத்தோஸ்ரீ நஜிப் துன் ரசாக் செய்திருந்த சீராய்வு மனுவை கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. நஜிப்பின் அந்த மனுவிற்கு ஆதரவாக அம்னோ தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi மற்றும் உதவித் தலைவர் Datuk Seri Wan Rosdy Wan Ismail ஆகியோர் தாக்கல் செய்த உறுதிமொழி விண்ணப்பங்கள் அனைத்தும் வெறும் செவிவழி செய்திகள் என்பதால் நீதிபதி டத்தோ அமர்ஜித் சிங் நஜிப்பின் சீராய்வு மனுவை நிராகரித்தார். கடந்த ஏப்ரல் முதலாம் தேதி எழுபத்தோரு வயது நஜிப் அந்த சீராய்வு மனுவை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் உள்துறை அமைச்சர், சிறைச்சாலை ஆணையர், தேசிய சட்டத்துறை தலைவர், கூட்டரசு பிரதேசங்களுக்கான மன்னிப்பு வாரியம், பிரதமர் துறையின் சட்ட விவகாரங்களுக்கான அமைச்சர், பிரதமர் துறையின் சட்ட விவகாரங்களுக்கான தலைமை இயக்குனர் மற்றும் மலேசிய அரசாங்கம் ஆகியோரை நஜீப் ஏழு பிரதிவாதிகளாக குறிப்பிட்டிருந்தார். அவர்களில் யாராவது ஒருவர் அல்லது அனைவரும் கூடுதல் ஆணையின் இருப்பை உறுதி செய்து பதிலளிக்க நீதிமன்றம் உத்தரவிட வேண்டுமென நஜீப் அந்த மனுவில் கோரியிருந்தார். அப்படி கூடுதல் ஆணை இருப்பது உறுதி செய்யப்பட்டால் உடனடியாக அது அமல்படுத்தப்பட வேண்டும் எனவும் தாம் காஜாங் சிறையிலிருந்து உடனடியாக கோலாலம்பூரில் உள்ள தமது வீட்டிற்கு மாற்றப்பட வேண்டும் எனவும் நஜீப் கேட்டுக் கொண்டிருந்தார். எஸ்ஆர்சி இன்டர்நேஷனல் நிறுவனத்திற்கு சொந்தமான நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரிங்கிட் மோசடி செய்த குற்றத்திற்காக நஜீப் தற்சமயம் காஜாங் சிறையில் தண்டனை அனுபவித்து வருகிறார். ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நஜீப் அரச மன்னிப்பு மனு தாக்கல் செய்ததை அடுத்து மன்னிப்பு வாரியம் அவரது சிறை தண்டனையை பனிரெண்டு ஆண்டுகளிலிருந்து ஆறு ஆண்டுகளாகவும் அதே சமயம் அபராதத்தை இருநூற்று பத்து மில்லியன் ரிங்கிட்டிலிருந்து ஐம்பது மில்லியன் ரிங்கிட்டுக்கு குறைத்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு அக்டோபர் முதலாம் தேதி தொடங்கி இவ்வாண்டு மே முப்பத்தோராம் தேதி வரை ஆன்லைனில் அரிசி விற்பனை தொடர்பான மொத்தம் தொன்னூற்று நான்கு விளம்பரங்கள் மின்னியல் வர்த்தக தளங்களின் நடத்துனர்களால் அகற்றப்பட்டன. சம்பந்தப்பட்ட ஆன்லைன் அரிசி விற்பனையாளர்கள் நெல் மற்றும் அரிசி ஒழுங்குமுறை வாரியத்தின் சில்லறை விற்பனை உரிமத்தை பெறவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாக விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு ஒரு அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளது.
அதோடு அந்த அரிசி சட்டவிரோதமாக நாட்டிற்குள் தருவிக்கப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. நெல் மற்றும் அரிசி கட்டுப்படுத்தப்பட்ட பொருட்கள் ஆகும். கட்டுப்படுத்தப்பட்ட பொருட்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பரிவர்த்தனைக்கும் நெல் மற்றும் அரிசி ஒழுங்குமுறை வாரிய தலைமை இயக்குநரால் வெளியிடப்படும் உரிமத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆன்லைன் உட்பட தொழிற்சாலை, மொத்த விற்பனை மற்றும் சில்லறை விற்பனைக்கும் அது பொருந்தும். ஆன்லைன் அரிசி விற்பனையை நெல் மற்றும் அரிசி ஒழுங்குமுறை வாரியம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அதனால் ஆன்லைன் விற்பனையாளர்கள் நடப்பு சட்டத்திட்டங்களை பின்பற்றி நடந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருபத்தி ஐயாயிரம் ரிங்கிட் வரையிலான அபராதம் அல்லது ஐந்து ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம்.
சிலாங்கூர் ஷாலாம் அரங்கில் இன்னும் பயன்படுத்த முடிகின்ற நிலையில் இருக்கும் நாற்காலிகள் அம்மாநிலத்தில் உள்ள ஊராட்சி மன்றங்களுக்கும் மாவட்ட அலுவலகங்களுக்கும் இலவசமாக வழங்கப்படும். அந்த நாற்காலிகளை மாவட்ட மைதானங்களில் பொருத்தலாம் என சிலாங்கூர் மந்திரி பசாரின் சமூக வர்த்தக தொடர்பு பிரிவு தலைவர் அஹமத் அஸ்ரி ஜைனால் நோர் தெரிவித்தார். மறுசீரமைப்பு பணிகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும் ஷாலாம் அரங்கில் உள்ள நாற்காலிகளை என்ன செய்ய போகிறீர்கள் என பலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். அந்த நாற்காலிகள் அனைத்தும் அகற்றப்பட்டு அதில் சேதமடைந்த நாற்காலிகள் அழிக்கப்படும். நல்ல நிலையில் இருக்கும் நாற்காலிகள் மீண்டும் பயன்படுத்த ஏதுவாக பாதுகாத்து வைக்கப்படும் என அசீப் ஒரு அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளார். ஷாலாம் அரங்கில் எண்பத்தாறாயிரம் நாற்காலிகள் உள்ளன. அவை அனைத்தும் முழுமையாக அகற்றப்பட்ட பின் அந்த அரங்கை மறுசீரமைக்கும் கட்டுமான பணிகள் தொடங்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் வாக்கில் ஷாலாம் அரங்கில் கட்டுமான பணிகள் முழுமையாக பூர்த்தியடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
பேராக் பெங்காலன் ஹுலுவிலிருந்து ஆறு வியட்நாமிய பெண்களை கடத்தியதாக குடிநுழைவுத்துறை அதிகாரி ஒருவர் உட்பட நான்கு ஆடவர்களுக்கு எதிராக தைப்பிங் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் நாற்பத்தி இரண்டு வயது அப்துல் ஹடி மட்டீன், தாய்லாந்து ஆடவரான நாற்பத்தி எட்டு வயது சுக்ரி அவாங், உள்நாட்டு ஆடவர்களான ஐம்பத்தி எட்டு வயது தியோ புன் போ மற்றும் நாற்பத்தி ஏழு வயது சுவா எங் கியோங் எனும் அந்நால்வரும் தங்களுக்கு எதிரான அந்த குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினர். ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் ஒன்பதாம் தேதி இப்பங்காலான் ஹுலு புக்கிட் பராபிட் ஐசிக்யூஎஸ் குடிநுழைவு சுங்க தனிமைப்படுத்தும் வளாகத்தின் கார் நிறுத்துமிடத்தில் அவர்கள் அக்குற்றத்தை புரிந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் இருபது ஆண்டுகள் சிறை அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். இவ்வழக்கு விசாரணை ஜூலை முப்பத்தோராம் தேதி செவிமடுக்கப்படும்.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
கடந்த சனிக்கிழமை கந்திங் மலையில் கோர விபத்தில் சிக்கிய சுற்றுலா பேருந்தின் ஓட்டுநர் இன்று ரவுப் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார். எனினும் முப்பத்தி இரண்டு வயது எஸ் ஆனந்தகுமார் தமக்கு எதிரான இரு குற்றச்சாட்டுகளையும் மறுத்தார். மரணம் விளைவிக்கும் அளவுக்கு பேருந்தை ஆபத்தான முறையில் ஓட்டியதாக முதல் குற்றச்சாட்டும், முறையான வாகனமோட்டும் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டியதாக இரண்டாவது குற்றச்சாட்டும் அவர் மீது சுமத்தப்பட்டன. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் முதல் குற்றத்திற்கு குறைந்தது ஐந்தாண்டு முதல் அதிகபட்சமாக பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் இருபதாயிரம் ரிங்கிட் முதல் ஐம்பதாயிரம் ரிங்கிட்டுக்கும் மேற்போகாத அபராதமும் விதிக்கப்படலாம். இரண்டாவது குற்றத்திற்கு அதிகபட்சம் மூன்று மாதங்கள் சிறை, குறைந்தது முன்னூறு ரிங்கிட் முதல் அதிகபட்சமாக மூவாயிரம் ரிங்கிட் அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். எண்ணாயிரம் ரிங்கிட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்தில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட ஆனந்தகுமார் வழக்கு முடியும் வரை வாகனமோட்டும் உரிமம் பெறுவதற்காக விண்ணப்பிக்க முடியாது என நீதிமன்றம் அறிவித்தது. வழக்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி மறு செவிமடுப்புக்கு வருகிறது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆனந்தகுமார் ஓட்டிச் சென்ற சுற்றுலா பேருந்து ஜலான் கந்திங் ஹைலண்ட்ஸில் இறங்கும் போது கவிழ்ந்ததில் சீன நாட்டு பிரஜைகள் இருவர் பலியான வேளை பத்தொன்பது பேர் உயிர் தப்பினர். ஸ்லாங்கூர் ஷாலாமில் தனது மகனின் தலைமுடி வெட்டப்பட்டதால் ஆசிரியரை தந்தை திட்டி தீர்க்கும் வீடியோ வைரலாகியுள்ளது. ஷாலாமில் உள்ள தனியார் சமய பள்ளியொன்றில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. மகனின் முடியை வெட்டியதற்கான காரணம் குறித்து பள்ளி நிர்வாகத்திடம் விளக்கம் பெறுவதற்காக சென்றபோது தந்தை உரத்த குரலில் ஆசிரியரை ஏசியுள்ளார். கட்டணம் செலுத்தி படிக்கும் தனியார் பள்ளி என்பதால் உங்கள் இஷ்டத்திற்கு செய்வீர்களா? நீங்கள் ஆட்டுவிக்க அவர்கள் ஒன்றும் விலங்குகள் அல்ல, பிள்ளைகள். கேட்க நாங்கள் இருக்கிறோம் என கோபத்தில் தந்தை கொந்தளிப்பது அந்த ஒரு நிமிட இருபது வினாடி வீடியோவில் தெரிகிறது. வீடியோவை பார்த்த நெட்டிசன்களோ அந்த தந்தையின் ஆவேசத்தை கண்டு முகம் சுளித்தனர். இது பேசி தீர்க்கப்பட வேண்டிய சாதாரண விஷயம். இப்படி பொதுவெளியில் ஆசிரியரை மோசமாக திட்டுவது முறையல்ல என ஒருவர் தெரிவித்தார். மாணவர்கள் பள்ளியில் கட்டொழுங்குடன் இருப்பது ஆசிரியர்களின் பொறுப்பு. தவறு செய்யும் பிள்ளைகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றால் உங்கள் பிள்ளைகளை ஏன் பள்ளிக்கு அனுப்புகிறீர்கள்? வீட்டிலேயே வைத்துக் கொள்ளுங்கள் என இன்னொருவர் காட்டமாக கருத்து பதிவேற்றியுள்ளார். ஆண் மாணவர்கள் நீளமாக முடி வளர்த்தால் வெட்டாமல் கொஞ்சுவார்களா என்ற தோரணையில் ஒரு நெட்டிசன் கருத்து பதிவேற்றியது கவனத்தை ஈர்த்துள்ளது.
நெகிரி செம்பிலான் பஹாவில் உள்ள வீடொன்றில் கடந்த மாதம் சொந்த தாயை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் ஆடவன் ஒருவனை ஒரு மாத காலம் மனநல கண்காணிப்புக்கு உட்படுத்துமாறு பஹாவ் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. மனநலம் சரியில்லாதவர் என நம்பப்படும் அந்த முப்பத்து மூன்று வயதான ஆடவனிடமிருந்து எந்த ஒரு வாக்குமூலமும் பதிவு செய்யப்படுவதற்கு முன் அவன் மனநல பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என அரசாங்க தரப்பு வழக்கறிஞர் கேட்டுக்கொண்டதை அடுத்து நீதிமன்றம் அந்த உத்தரவை பிறப்பித்தது. அதனால் அவ்வாடவருக்கு எதிராக இன்று குற்றம் சாட்டப்படவில்லை. குற்றம் சாட்டப்பட்டவரின் மனநல அறிக்கையை பெற ஏதுவாக இவ்வழக்கு விசாரணை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி செவிமடுக்கப்படும் என மாஜிஸ்ட்ரேட் அறிவித்தார். ஜூன் இருபத்தைந்து காலை மணி பதினொன்று ஐம்பத்தைந்து வாக்கில் மனநலம் பாதிக்கப்பட்டதாக நம்பப்படும் மகனுக்கும் அறுபத்து மூன்று வயதான பெண் ஒருவருக்கும் இடையில் மூண்ட கைகலப்பு இறுதியில் அப்பெண்ணின் உயிரை பறித்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கா வாஷிங்டனில் கடந்த வாரம் நடைபெற்ற அதிபர் தேர்தல் விவாதத்தில் தனது மோசமான அடைவு நிலைக்கு இடைவிடாத சர்வதேச பயணங்களே காரணம் என அந்நாட்டு அதிபர் ஜோ பைடன் குற்றம் சாட்டியுள்ளார். இது சாக்குப்போக்கு அல்ல, மாறாக விளக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவாதத்திற்கு முன் உலக நாடுகளை வலம் வந்தது அவ்வளவு விவேகமான செயல் அல்ல என்பதையும் பைடன் ஒப்புக்கொண்டுள்ளார். நான் எனது பணியாளர்களின் அறிவுரைகளை கேட்கவில்லை, அதனால் விவாத மேடையில் கிட்டத்தட்ட தூங்கிவிட்டேன் எனவும் அவர் கூறியுள்ளார்.